Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு டே, 21.4.2025. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ இந்த நாளில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ, அதாவது உங்களுடைய விஷ் என்னவோ அது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தெரிவித்தாலே அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்னைக்கு 21.4.2025 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இது. இந்த நாளில் வந்து இந்த எனர்ஜியை நீங்கள் எடுத்துக்கிட்டா, அதாவது இந்த காஸ்மிக் எனர்ஜியை வந்து உங்களுக்குள்ளாடி நீங்கள் உள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடந்தே தீரும். இப்போ உங்கள் உடம்புல அதுக்கான ஒரு பவர் இருக்கணும், vibration எல்லாமே நீங்கள் கொடுத்து கரெக்டாக ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அந்த மேனிஃபெஸ்டேஷனில் கரெக்டாக நீங்கள் கொடுத்து பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இமீடியட்டாக அது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். இந்த மெத்தட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னைக்கு இரவு 9 மணிக்கு இதை செய்ய நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த இடத்துல நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னா, வெளியில் வீட்டுக்குள்ளாடி உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. வெளியில், அதாவது நீங்கள் பார்க்குறப்போ இந்த வானம் வந்து உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியணும், கிளியராக உங்களுக்கு தெரியணும். அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொட்டை மாடியிலேருந்து நீங்கள் செய்யலாம், அல்லது வீட்டுக்கு வெளியில் வந்து உட்காந்துட்டு நீங்கள் இதை வந்து செய்யலாம். நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா meditation பண்ணணும். meditation பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த காஸ்மிக் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்குள்ளாடி இறங்க ஆரம்பிக்கும். இந்த மூன், வீனஸ், ஜூபிட்டர், ஸோ இது எல்லாமே வந்து அலைன் ஆகக்கூடிய ஒரு நேரம் வந்து எந்த நேரம் அப்படின்னா 9:09 PM இந்த நேரம் தான். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ, அதாவது இப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுடைய காதல் கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு ஆசைப்படுவீங்க, ஒரு வீடு கட்டணும், இல்லை கார் வாங்கணும், இல்லை உங்களுக்கு வந்து அழகான ஒரு குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கும். உங்களுக்கு என்ன உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து இந்த வானத்தை பார்த்து நடந்து முடிஞ்சிடுச்சு, இது எனக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது கரெக்டான டைம் வந்து 9:09 PM இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்காக தான் 9 மணிக்கே இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் meditation பண்ணி நீங்கள் ஒரு நிலை ஆகணும். மெடிடேஷன்னா கண்ணை மூடிட்டு உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. அதுக்கப்புறமா வந்து வானத்தை பார்த்துட்டு நீங்கள் இந்த விஷயம் வந்து நீங்கள் சொல்லணும், நான் விரும்பியது எனக்கு கிடைச்சிடுச்சு, ஸோ இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிய இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி, இன்றைக்கி எனக்கு பிடிச்ச பர்சனை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இது அத்தனைக்கும் காரணமாகவும் உதவியாகவும் இருந்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் மனசார அந்த பர்சன் கூட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணணும். அந்த பர்சன் உங்களுக்கு கிடச்சிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க, அந்த பர்சன் உங்களை அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. ஸோ அது நடந்தால் நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த எனர்ஜியை நீங்கள் வெளிக்காட்டணும். அது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேரும். இந்த காஸ்மிக் எனர்ஜி எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறப்போ நீங்கள் என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் கிடச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் கண்ணை திறந்துட்டு தான் இந்த வானத்தை பார்த்து தான் இந்த விஷயம் வந்து நீங்கள் சொல்லணும். சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா எவ்வளோ பணம் உங்களுக்கு தேவை இருக்கோ அந்த பணம் எனக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், சந்தோஷமாக சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை செய்யணும், நான் இந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்கணும், வளர்ச்சி அடையணும், இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜாபுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் ஜாப் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். சும்மா வெறும் வார்த்தையை சொல்லக்கூடாது. அந்த vibration அது உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாவீங்க, அதை நீங்கள் இங்கே ஃபீல் பண்ணணும். அந்த வைப்ரேஷனை வெளிப்படுத்தணும். அது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ஸ்கையை பார்த்து பேசுங்க. குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு அழகான குழந்தை பிறந்துடுச்சு, இந்த பிரபஞ்சம் அழகான ஒரு குழந்தையை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, அப்போது நீங்கள் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அந்த வீட்டில் நின்றுட்டு தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் கற்பனை செஞ்சுட்டு அதை ரியலாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். நான் இன்றைக்கி ஆசைப்பட்ட என்னுடைய வீடை நான் கட்டிட்டேன், இந்த வீட்டில் இருந்து தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் உங்களுக்கு விரும்பிய கார், எனக்கு இந்த கார் கிடச்சிடுச்சு, நீங்கள் இதை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹாப்பியாக சொல்லுங்கள். இன்னும் அதை வந்து கோர்வையாக்கி அதை ஒரு கதையாக கூட நீங்கள் சொல்லலாம். இந்த காரில் நான் வந்து எனக்கு பிடிச்ச பிளேஸுக்கெல்லாம் போயிட்டு வரேன், கார் வந்து இப்போ எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு நண்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரபஞ்சத்தை நண்பனாக்கி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். இது எனக்கு நடந்துடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் பேசுங்க. நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ரெண்டு கைகளையும் நல்லா உரசுங்க. கைக்கிடையில் ஒரு ஹீட்டு ஃபார்ம் ஆகும், அது வந்து காந்த சக்தி. அந்த காந்த சக்தியை வந்து நீங்கள் விரிவுபடுத்தணும். கையை வந்து விரிச்சிங்க அப்படின்னா அந்த ரெண்டு காந்த சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா கைக்கிடையில் இருக்கக்கூடிய காந்த சக்தி விரிவாகும். நீங்கள் கையை சுருக்கினீங்க அப்படின்னா அது சுருங்கும். இந்த மாதிரி அந்த காந்த சக்தியை வந்து நீங்கள் விரிவுபடுத்திட்டு அதை இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அனுப்பணும். அதாவது என்ன விஷயம் உங்களுக்கு நீங்கள் வேணும் நடந்துருச்சுன்னு நீங்கள் கேட்டிங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கு தான் இந்த ரெண்டு கைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி வானத்தை பார்த்து நீங்கள் வைக்கணும். அப்போ கைக்கடையிலேருந்து ஒரு காந்த சக்தியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த உள்ளங்கையிலேருந்து அந்த எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னா வானத்தை நோக்கி போகிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதாவது நீங்கள் என்ன விஷயம் வந்து சொல்கிறீங்களோ அதெல்லாமே வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட வந்து போய் சேருது. இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பிரபஞ்சத்துக்கிட்ட மனசார நன்றியை தெரிவிங்க. நீங்கள் வானத்தை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே இந்த வானத்தை பார்த்து பேசணுங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் பேச பேச இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கனெக்ட் ஆகுற மாதிரியே உங்களுக்குள்ளாடி ஒரு உணர்வு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ சேடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த வானத்தை பார்த்து பேசணும்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இது வந்து நான் என் லைஃப்பில் பர்சனலாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு மெத்தட். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.